கிறிஸ்துவ கடவுளின் நாமத்தினால் நமக்கு கிருபையும் சமாதானமும் இந்த சந்தோஷமான நேரத்தில் உண்டாவதாக. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்திலே கடவுள் நமக்கு சொல்லுவது, கடவுள் நமக்கு போராட்டத்தை மேற்கொள்ளும் பலத்தை தருகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் அதிகமா இருக்குது. நாம போராடி கொண்டேதான் இருக்கோம். என் போராட்டம் முடிந்துவிடும், என் போராட்டம் என்னை விட்டு நீங்கிவிடும், என்றாவது ஒரு நாள் என்னுடைய போராட்டம் முடிந்து நான் சந்தோஷத்தோடு, நான் சமாதானத்தோடு ஒரு போராட்டம் இல்லாத வாழ்க்கையை வாழுவேன் என்ற அந்த நம்பிக்கையில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் நாம் நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த போராட்டம் நம்மை விட்டு போக மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? அதிகமா சோர்ந்து போய் விடுகிறோம், அதிகமாக பலவீனப்பட்டு போகிறோம். அதை தான் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இப்படியாக சொல்கிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த வார்த்தையின்படியாக நாம் பார்க்கும் பொழுது துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு. அப்போ எவ்வளவோ போராட்டங்கள் நமக்கு இருக்கிறது. இந்த போராட்டத்தை நம்முடைய பலத்தினால, நம்முடைய சக்தியினால நாம் அதை சந்தித்தால் அதனால் நம்மால் வெற்றி கொள்ள முடியாது. அந்த போராட்டத்தை விட்டு நம்மால் வெளியே வரவும் முடியாது. அந்த போராட்டத்திலே நாம சிக்கிக் கொள்வோம். ஆனால் அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது 13ஆம் வசனத்துல, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அப்போ கடவுளுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்கிற பொழுது, எடுத்துக்கொள்கிற பொழுது கடவுள் நமக்கு அந்த போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை இந்த நேரத்துல கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேலையில எனக்கு போராட்டம் உண்டு, எவ்வளவோ போராட்டம் இருக்குது. நான் போராட்டத்தை என்னால மேற்கொள்ள முடியலன்னு சொல்லிட்டு நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்துல கடவுளின் சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்கிற பொழுது கடவுள் நம்மை பலப்படுத்துகிறார். நம்மை பலப்படுத்தி அந்த போராட்டத்தை மேற்கொள்ளும்படியாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த நேரம் முதற்கொண்டு கடவுளின் சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொண்டவர்களாக எல்லா போராட்டத்தையும் நாம் மேற்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களுடைய போராட்டத்திலிருந்து எங்களை விடுவிக்கிற பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவுதான் போராட்டங்கள் இருந்தாலும் எங்களுடைய பலத்தினால எங்களுடைய சக்தியினால அந்த போராட்டத்தை மேற்கொள்ள முடியலை என்கிற உணர்வோடு கூட நாங்கள் இந்த வேலையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர்தாமே எங்களுக்கு தயவு செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்முடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்கிறதுனாலே எல்லா போராட்டத்தை எங்களால் மேற்கொள்ள முடியும் என்பதை இந்த வார்த்தை வழியாக எங்களுக்கு சொல்லியிருக்கு சுவாமி. அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து நாங்கள் வாழ்கிற பொழுது என் தேவன் தாமே எல்லா போராட்டத்தை மேற்கொள்கிற பலத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.